இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, நாம் நவம்பர் மாதத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதமானது இறந்த அடியார்கள் அனைவரையும் அதிகமாக நினைத்து அவர்களுக்காக மன்றாட தரப்பட்டிருக்கின்ற ஒரு மாதம், ஒரு வாய்ப்பு. இறந்த அடியார்கள் மீண்டும் உயிர்த்தெழுவார் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில்தான் இந்த மாதத்திலே நாம் கல்லறைகளுக்கு செல்கின்றோம், திருப்பலி நிறைவேற்றுகின்றோம், மேலும் தவங்கள் பொறுத்தல் முயற்சிகள் செய்து அவர்களுக்காக ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த உண்மையைத்தான் இன்றைய வாசகங்களும் நமக்கு சிறப்பாக எடுத்து காட்டுகின்றன. முதல் வாசகமானது மக்கபேயர் இரண்டாவது புத்தகத்திலே இருந்து நமக்கு எடுத்தாளப்பட்டிருக்கின்றது. இதிலே ஒரு கிராமப்புறத்து தாய் தன்னுடைய ஏழு மக்களையும் பலியாக ஒப்பு கொடுக்கின்றாள். காரணம், அவள் கடவுள் மீது கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்னவென்றால், கடவுள் வாழ்வோராக வாழ்பவராக இருப்பது போல தன்னுடைய மக்களும் உயிர்த்தெழுவார்கள், வாழ்வார்கள் என்ற நம்பிக்கையில்தான். அதைத்தான் அந்த ஏழு மக்களும் அரசன் முன்னாலே மீண்டும் மீண்டும் பறைசாற்றுகின்றார்கள். நீ எங்களை கொன்று போடலாம், நீ எங்களுக்கு உறுப்புகளை வெட்டி எடுத்து விடலாம், ஆனால் எங்கள் கடவுள் எங்களை உயிர்த்தெழச் செய்வார் என்று ஆழமாக உறுதியாக சொல்லி தங்களுடைய உயிரையே அர்ப்பணிக்கின்றார்கள். இது ஒரு கிராமத்து கிராமப்புறத்து ஒரு தாயினுடைய வளர்ப்பின் வெளிப்பாடு, அந்த மக்களினுடைய கடவுள் நம்பிக்கையினுடைய ஒரு உறுதிப்பாடு. அதே வேளையில் இன்றைய நற்செய்தியிலே சதுசேயர்கள், யூத மக்களிலே படித்தவர்கள், அறிஞர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் உயிர்த்தெழுதலை நம்பாமல் சந்தேகிக்கின்றார்கள். அதனை கிறிஸ்து நானே உயிர்ப்பும் உயிரும் என்று கூறியதற்காக அவரை மட்டம் தட்டுவதற்காக ஒரு கதையையே கொண்டு வருகின்றார்கள். அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். அவருடைய எண்ணமெல்லாம் இறந்தவர்கள் உயிர்த்தெழ மாட்டார்கள் என்பதுதான். அதற்காகவே ஒரு கதையை ஜோடித்து அதிலே கிறிஸ்துவை திக்குமுக்காடவே வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் மிக தெளிவாக எடுத்து சொல்லிவிடுகின்றார், என்னவென்றால் உயிர்த்தெழுதல் உண்டு என்று.
மோசேயினுடைய சட்டத்தை எடுத்து காட்டி அந்த சதுசேயர்களுக்கு மோசேக்கு ஆண்டவர் கூறிய வார்த்தைகளை வைத்து கிறிஸ்து அவர்களை மடக்குகின்றார். அதாவது எரிகின்ற நெருப்பிலே காட்சி கொடுத்த இறைவன் அவரை பற்றி மோசே கேட்கின்ற பொழுது, நான் ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்று சொல்லி அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல. அதற்கு இயேசு கொடுக்கின்ற விளக்கம், அவர்கள் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள். அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு மூவரும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். எனவே அன்புமிக்கவர்களே, இதன் பின்னணியிலே இந்த மாதத்திலே இறந்தவர்கள் உயிர்த்தெழுவார் என்ற நம்பிக்கையை நான் எப்ப நான் நாம் எப்படி ஆழப்படுத்தலாம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதில் எந்த ஒரு ஐயப்பாட்டுக்கும் இடமில்லை. ஏனென்றால் நம்முடைய நம்பிக்கை அறிக்கை நமக்கு சொல்லுகின்றது, இறந்தபின் நமக்கு ஒரு மறு வாழ்வு உண்டு என்று நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே அந்த வாழ்வை நாம் எப்படி எதிர்நோக்குவது, அந்த வாழ்வுக்காக நம்மையே நாம் எப்படி தயாரிப்பது, இதற்கு உதவியாகத்தான் இறந்தோருடைய திருப்பலியிலே மைய பெட்டியிலே வைத்திருக்கின்ற உடலை பார்த்து நாம் பாடுகின்ற ஒரு பாடல் உண்டு. நிறைமிகு அமைதியில் சேர்ந்திடுவாய், நீடித்த ஒளியில் வாழ்ந்திடுவாய். நிறைமிகு அமைதியில் சேர்ந்திடுவாய், நீடித்த ஒளியில் வாழ்ந்திடுவாய். சாவே உனது கொடுக்கெங்கே என சாற்றும் பாறைகள் அதிர்ந்திடுமே. சாவே உனது கொடுக்கெங்கே என சாற்றும் பாறைகள் அதிர்ந்திடுமே. உயிர்ப்பின் எக்காளம் ஒலி தங்கி இவ்வுலகோர் நம்மை எழுப்பிடுமே. நிறைமிகு அமைதியில் சேர்ந்திடுவாய், நீடித்த ஒளியில் வாழ்ந்திடுவாய்.
இந்த முதல் அடியே உயிர்ப்பு உயிர்த்த வாழ்வினுடைய தன்மையை நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. நிறைமிகு அமைதியில் நீ சேர்ந்திடுவாய், நீடித்த ஒளியில் நீ வாழ்ந்திடுவாய். மறுவாழ்வு என்பது நிறை அமைதியான ஒரு வாழ்வு, நீடித்த ஒரு வாழ்வு. இந்த நிறை அமைதியையும் நீடித்த வாழ்வையும் நாம் பெறுவதற்கு இவ்வுலகிலேயே வாழ படித்து கொள்ள வேண்டும், வாழ ஆரம்பிக்க வேண்டும். இன்றைய சமுதாயமானது ஒலியினுடைய சமுதாயமாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் ஒரே ஒலியும் ஒரு இரைச்சலுமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த உலகத்தில் வாழ்கின்ற நமக்கு அமைதி என்பது என்ன என்று தெரியாத ஒரு நிலைமையில் இருக்கின்றோம். அதற்காகத்தான் இந்த மாதத்திலே நாம் இறந்தவர்களை பற்றி நினைக்கின்ற பொழுது அவர்களுக்காக அமைதி காத்து, அவர்களுக்காக மன்றாடி, அவர்களுக்காக நம்முடைய துன்பதுயரங்களை அர்ப்பணித்து நாம் வாழுகின்ற பொழுது நம்மையே நாம் நிறைமிகு அமைதியான வாழ்வுக்கு தயாரிக்கின்றோம். எனவே இந்த மாதத்திலே குறிப்பாக இன்றைய திருப்பலியினுடைய வாசகங்களின் அடிப்படையிலே நம்மையே அமைதி காத்து ஆண்டவனோடு இணைந்து அதிகமாக ஜெபித்து இறந்தவர்களுக்காக மன்றாடி நம்மையே நாம் தயாரிப்போம். அப்பொழுது அந்த மக்கபேயருடைய தாயை போன்று, அந்த ஏழு மக்களை போன்று நாமும் உறுதியாக இறைவன் நமக்கு நிறை வாழ்வை தருவார். இந்த உலகத்தில் என்ன துன்ப துயரங்கள் இருந்தாலும் எனக்கு என்ற ஒரு நிறை வாழ்வு உண்டு என்ற ஒரு நம்பிக்கையிலே வாழ்ந்திட அந்த நிறைமிகு இறைவனிடத்திலேயே தொடர்ந்து வேண்டுவோம். ஆமென்.